Hello friends, எல்லாரும் இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக, ரொம்ப எண்ணெய் குடிக்காமல், ரொம்ப சாஃப்டான, ரொம்ப மொறு மொறுன்னு உளுந்து வடை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உளுத்தம்பருப்பு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவி ஊற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுமே உளுத்து வடை செய்ய தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் உளுத்து வடை செய்யுங்க. நம்ம அரைச்சி எடுத்து தனியாக ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, வெங்காயம் பார்த்தீங்கன்னா 4 பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. கூடவே சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ கைவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃபுல்லாகவே. ஏன்னா அடி அடியில் மாவு அரிசி மாவு நிற்கக்கூடாது. ஃபுல்லாக கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே இல்லையான்னு சொல்லி கொஞ்சமாக செக் பண்ணி பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வடை மட்டும் தட்டி போட்டு பார்க்கலாம். கை வச்சு பார்த்தா மேலே சூடாக இருந்துச்சு, அதனால சரி கொஞ்சம் போட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் அந்தளவுக்கு சூடாகலை. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து அடுத்தடுத்த வடையாக நான் விட்டாச்சு. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வடை வருமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு குட்டியாக ஒரு ஓட்டை போட்டு இப்போ எண்ணெயில் விட்டுருங்க. உளுந்த வடை பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால ஃபஸ்ட்டில் கொஞ்சம் ஹையில் வச்சுருங்க, அதுக்கப்புறம் சிம்மில் வைங்க. மாற்றி மாற்றி ஹை ஸ்பீட்லேயும் கொஞ்சம் சிம்லேயும் வச்சு வச்சு நீங்கள் வடை செய்யணும். அப்போ தான் வடை ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களாம் ரொம்ப சாப்பிட்ணும். ஏன்னா உளுந்த வடை பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க எல்லாருக்குமே. நான் உளுந்த வடையை பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா உளுந்த வடை வேகிறதுக்கு டைம் எடுக்கும். நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் கலர் ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த கலர் வந்த உடனே நீங்கள் எடுத்துருங்க. நான் ஆப்பச்சோட எதுவுமே சேர்க்க கிடையாதுங்க. பாருங்கள், ரொம்ப புசு புசுன்னு உளுந்து வடை வந்திருக்கு. நீங்களும் ஒரு டைம் மறக்காமல் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. கூடவே தொட்டுக்க சட்னி செஞ்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.